என் செல்ல குழந்தையே, தஞ்சை பெரிய கோவிலிலிருந்து இந்த வராகி உனக்கு சொல்கின்றேன் ஒரு விஷயத்தை. இன்று என்னுடைய பாதத்தை நீ நம்பிக்கையோடு தொடு. இந்த செவ்வாய்க்கிழமையினுடைய இரவுக்குள் உன்னுடைய வாழ்க்கையில் நீ விரும்பிய ஒரு விஷயம் உனக்கு நிச்சயமாக கிடைத்தே தீரும். என்னவென்றும் ஏதுவென்றும் யோசித்து கொண்டிருக்கும் இந்த நேரம் உன் தாயானவள் அத்தனை விஷயங்களையுமே உனக்கு என்னவென்று சொல்லிவிடும் நேரம் இது என்பதனை நீ மறந்து விடாது. உன்னோடு நான் இருக்கும் இந்த காலங்களை நீ சரியாக உணரக்கூடிய நேரம் வந்துவிட்டது. தஞ்சை பெரிய கோயிலில் இருக்கின்ற வராகி உன்னோடு நேரடியாக பேச வர வேண்டும் என்று நான் நினைக்கிறேன் என்றால் நிச்சயமாக அதற்கு ஆழமான ஒரு காரணம் இருக்கும், அழுத்தமான பல விஷயங்கள் இருக்கும். அதையெல்லாம் நான் உனக்கு சொல்ல வேண்டும் என்று வந்திருக்கின்ற இந்த நேரம் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ என்னை விட்டு விடாதே. எந்த தருணத்திலும் இந்த தாயின் அன்பை நீ உதாசீனம் செய்து விடாதே. உனக்காக எப்பொழுதும் உன்னை தேடி வருகின்ற இந்த வராகி என்னுடைய அன்பு எந்த பொழுதிலும் உன்னை கைவிட்டு விடாது, எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு விலகாது. அப்படி இருக்கும் பொழுது உனக்காக நான் உன் முன்னால் நிற்கும் இந்த நேரத்தை நீ நிச்சயமாக தொலைக்காமல் இருந்து விட்டாலே அது போதும். எத்தனையோ உண்மைகளையும் எத்தனையோ தேவைகளையும் கண்டுவிட்ட இந்த வாழ்க்கை இப்பொழுது உனக்கு தர வேண்டிய பல விஷயங்களை உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தர தொடங்கி இருக்கின்றது. இந்த வாழ்க்கை பயணம் உனக்கு எதை நோக்கியது, இந்த பயணம் உனக்கு என்னவெல்லாம் கொடுக்க வேண்டும் என்பதனை எல்லாம் உனக்கு சரியாக சொல்லிக் கொண்டிருக்கின்றது. இத்தனை காலம் என் பிள்ளை பட்ட கஷ்டங்களும் துன்பங்களும் வேதனைகளும் இந்த வராகி என்னுடைய பாதத்தை நீ தொடும் பொழுது அது மண்ணாகி போகப் போகிறது என்பதனை மறந்து விடாதே. அம்மாவினுடைய வார்த்தைகளில் உனக்கு நம்பிக்கை இருக்கிறது என்றால் நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே உனக்கு நிறைவான புரிதலை நிச்சயமாக கொடுக்கும். நிறைவான மாற்றத்தை உனக்கு நிச்சயமாக மனநிறைவோடு கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடக்கும் என்பதும் ஏது நடக்கும் என்பதும் நீ பட்ட கஷ்டங்களை எல்லாம் தாண்டி இனிமேல் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை உன் கண் முன்னாலேயே காண்பித்து கொடுக்கப் போகிறது என்பதனை நீ மறக்காதே. எல்லோருக்கும் எண்ணங்கள் வேறு வேறாக இருக்கலாம். உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் வேறு வேறாக இருக்கலாம். ஆனால் உனக்காக எப்பொழுதும் உன்னை தேடி வருகின்ற இந்த தாயின் அன்பு மட்டும் எப்பொழுதும் மாறாதது. நான் உன் மீது கொண்ட அன்பு எந்த நிலையிலும் மாறாதது. உன்னிடம் என்ன இருக்கிறது ஏது இருக்கிறது என்பதனை எல்லாம் பார்த்து வரவில்லை இந்த அன்பு.
உன் மீது நான் கொண்ட நம்பிக்கையும் என் மீது நீ கொண்ட நம்பிக்கையினாலும் வந்ததுதான் இந்த அன்பு என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. மனதால் நாம் யோசிக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் மீண்டும் மீண்டும் நினைத்து பார்க்கும் இந்த தருணம் நம்மை சுற்றி என்னவெல்லாம் நடக்கிறது என்பதனையெல்லாம் நமக்கு யோசிப்பதற்கு நேரம் இருப்பதில்லை. ஆனால் அதே நேரம் நம்மை சுற்றி என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனையெல்லாம் நீ புரிந்து கொள்ளும் இந்த தருணம் உனக்கு இந்த வாழ்க்கையின் வெற்றியும் நிச்சயமாக உனக்கு என்னவென்று புரிந்துவிடும். எதையுமே தாண்டி நீ எதற்கும் ஏங்கிக் கொண்டிருக்காமல் உனக்காக நான் வருவதை நீ முழுமையாக புரிந்து கொண்டால் அது போதும். உனக்காக நான் இருக்கிறேன் என்பதனை நீ முழுமையாக தெரிந்து கொண்டால் அது போதும். எவ்வளவோ வேதனைகளையும் சோதனைகளையும் தாண்டி இந்த வாழ்க்கையில் நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியிலும் உனக்கு கிடைத்த ஏமாற்றங்கள் எல்லாமுமே தூள் தூளாக போகப் போகின்றது. உன்னை தேடி நான் தருகின்ற விஷயங்கள் அத்தனையும் உனக்கான மனநிறைவை நிம்மதியோடு உனக்கு கொடுக்கப் போகின்றது. இத்தனை மாற்றங்களையும் கடந்து நாம் இந்த வாழ்க்கையை என்னவாக வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோமோ அந்த ஆசைகள் எல்லாமுமே மெய்யாகும் பொருட்டு உனக்காக உன் தாயானவள் உன்னை தொடர்கிறேன் என்பதனை நீ மறக்காதே. உன்னை தேடி நான் வருகின்ற இந்த காலங்கள் உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக இனி எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. யார் என்ன சொல்லி இருந்தாலும் சரி, யார் உன் வாழ்க்கையில் எதை நடத்தி இருந்தாலும் சரி, இந்த வராகி இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கென்று நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். நீ முறையாக என்னவென்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் ஆசை இல்லாத மனிதன் என்று யாருமே கிடையாது. ஆனால் அந்த ஆசைகளை எல்லாம் நாம் எப்பொழுதுமே நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும். நம்மை மீறி எதுவும் நடந்துவிடக்கூடாது. நம்மை தாண்டி எந்த ஒரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் நம்மை அவமானப்படுத்திவிடக்கூடாது. நம்மை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். நம்மை தொடர்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் என்னவென்று பார்த்திட வேண்டும். நமக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் நாம் கவனித்து அதற்கு ஏற்றது போல நாமும் நம்மை சுற்றி வருகின்ற எல்லா சூழ்நிலைகளையும் நமக்கானதாக மாற்றிவிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இந்த நேரத்தை நான் உனக்கென சரி செய்து கொடுக்க நினைக்கும் நேரம். இனி அத்தனையிலும் நீ நம்பிக்கையோடு உனக்கான மாற்றங்களை எல்லாம் நீ பெற வேண்டிய நேரம். வாழ்க்கை உனக்கு இதுகாலமும் என்னவெல்லாம் கொடுத்தது என்பதனை எல்லாம் யோசித்து நீ வருந்துவதை விட இனி உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொள். யார் இருக்கிறார்கள், யார் இல்லை, எது இருந்தாலும் அது உனக்கானது, இல்லாமல் போவது உனக்கானது இல்லை என்பதனை நீ தெரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையின் மாற்றங்களை அடுத்தடுத்த நிலைக்கு அழைத்து சென்றுவிட நீ தயாராக நின்று விட்டால் அது போதும். இனி உனக்காக நான் சொல்லும் எல்லா சொல்லுமே உன் வாழ்க்கையை நின்று உனக்கு அத்தனை விஷயங்களையும் உணர்த்தும் என்பதனை மறக்காதே. இத்தனை காலமும் என் குழந்தை நீ ஆசைப்பட்டது ஒவ்வொன்றிலும் உனக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உன்னை வந்து சேரும் என்பதனை நீ மறக்காதே. இத்தனை காலமும் என் குழந்தை நீ தொலைத்த பல விஷயங்களை மீட்டெடுக்க வேண்டும். நீ இழந்த பல உண்மைகளை உனக்கு நான் சொல்லிவிட வேண்டும். வராகியின் பாதத்தை தொட்டால்தான் இதுவெல்லாம் நடக்குமா என்ற பல கேள்விகள் உனக்குள் இருக்கலாம். என் குழந்தையே, இதையெல்லாம் தாண்டி உனக்கு பல சந்தோஷங்களும் நன்மைகளும் நிச்சயமாக உன்னை தேடி வரும். அது எல்லாவற்றிலும் உன்னுடைய முயற்சிக்கான பலனாக அது இருக்கும். எந்த நிலையிலும் எந்த இடத்திலும் எந்த ஒரு விஷயங்களும் நமக்கு உடனடியாக கிடைத்து விட்டது என்று சொல்லி நீ வருந்தி கொண்டிருக்காமல் உனக்கான விஷயங்களை எல்லாம் நான் எப்பொழுதுமே உன் முன்னால் நான் உணர்த்தி தரும் இந்த வேளை எதை எதையோ நினைத்து என் பிள்ளை நீ எதற்கும் கலங்க வேண்டாம். எதை எதையோ யோசித்து என் பிள்ளை நீ நிச்சயமாக வருந்த வேண்டாம். நமக்கு வேண்டியபடி நாம் ஆசைப்பட்டபடி நம்மை சுற்றி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் நீ நம்மை நிச்சயமாக நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ உணர வேண்டும். தெளிவில்லாத எந்த ஒரு முடிவுகளும் வாழ்க்கையில் நன்மைகளை கொடுக்காது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். அதனால் விடியும் பொழுதிலேயே மனதில் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களை எல்லாம் விடுத்து, உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகளை எல்லாம் விடுத்து, நான் தரக்கூடிய உண்மைகளுக்கு எப்பொழுதும் நீ கட்டுப்பட்டு உனக்கானவற்றை நீ சரியாக பெற்றுக்கொள்ள முன் வந்து விட்டால் அது போதும். வராகி தருவதையெல்லாம் நிச்சயமாக உனக்கென்று நான் சொல்லித்தரும் பொழுது இதையெல்லாம் ஒரு நாளும் நீ தொலைக்காமல் இருந்தாலே போதும். வராகியினுடைய அன்பும் அரவணைப்பும் எப்பொழுதுமே உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். அம்மாவின் பாதத்தை தொடுகின்ற பாக்கியம் என் பிள்ளை உனக்கு கிடைக்கிறது என்றால் இந்த பாக்கியத்தை நீ ஒரு நாளும் விட்டுவிட வேண்டாம்.
இதை ஒருபொழுதும் என் பிள்ளை நீ எந்த சூழ்நிலையிலும் தொலைக்க வேண்டாம். அவ்வளவு எளிதில் யாருக்கும் கிடைத்திராத விஷயங்கள் உன் வாழ்க்கையில் என் மூலமாக உனக்கு கிடைத்து கொள்ள ஆரம்பித்து விட்டது. நீ செய்த பல பாவங்களும் இருக்கத்தான் செய்கின்றது. எல்லாவற்றையும் இல்லை என்று சொல்லிவிட முடியாது. நீ என் பிள்ளை என்பதற்காக நீ செய்த தவறை நான் இல்லை என்று சொல்ல முடியுமா? என் பிள்ளையை, எதுவென்றாலும் என்ன நடந்தாலும் நீ இருக்கும் இந்த நேரம் உனக்கு உணர்த்தக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் உனக்கு நல்லதாகவே நடத்தும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எதிர்பாராத நேரங்கள் உனக்கு நான் சொல்லித்தரக்கூடிய அத்தனை உண்மைகளையும் என் பிள்ளை நீ நிச்சயமாக கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ முறை என் பிள்ளை நீ ஏற்றுக்கொள்ளும் அத்தனையிலும் நான் இருந்து நடத்துவதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். நான் இருந்து உனக்கு கொடுப்பதை எப்பொழுதும் என் பிள்ளை நீ என்னவென்று ஏற்றுக்கொள்வாய். அது ஒன்றே போதும். அம்மாவின் மீது நீ கொண்ட அன்பு எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிடாத அன்பு என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த சூழ்நிலையிலும் உனக்கென்ற மாற்றங்களை கொடுக்காத அன்பு என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் இந்த நொடி முதல் நான் உனக்கென்று சொல்லித்தரக்கூடிய விஷயங்கள் இனிமேல் எப்பொழுதுமே உனக்குள் இருக்கின்ற துன்பங்களை எல்லாம் வேரறுத்து உனக்குள் நன்மைகளையும் நம்பிக்கைகளையும் அடுத்தடுத்து சொல்லிக் கொடுக்கும். அடுத்தடுத்த நிலைகளில் உனக்குள் பல மாற்றங்களை கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்றோ உன் வாழ்க்கை சில விஷயங்களை கொடுத்து விட்டது என்பதற்காக எப்பொழுதும் எதையாவது எண்ணி நீ வருந்தி கொண்டிருப்பது நியாயமாகுமா? எப்பொழுதும் எதையாவது பற்றி யோசித்து நீ நினைத்து கொண்டிருப்பது நியாயமாகுமா? எல்லாம் ஒரு நாள் உன் வாழ்க்கையில் உனக்கு புரிய வரும். எல்லா விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நாள் நிச்சயமாக உனக்கு என்னவென்று தெரிய வரும். நான் இருக்கும் நேரம் உனக்கு அத்தனையிலும் மிகச் சரியான வெற்றியும் தேடி வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நேரமும் நான் சொல்ல சொல்ல உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கென்று கிடைத்த பல விஷயங்கள் இனி உன்னை முழுமையாக உனக்காக உன் வசமாக்கி கொடுக்கும் காலம் என்பதனை மறக்காதே. வராகி எந்த இடத்திலும் உன்னை விட்டுவிட மாட்டாள் என்பதனை நம்பு. தஞ்சை பெரிய கோயில் இருக்கின்ற வராகி நிச்சயமாக உனக்கு நல்லருளை கொடுப்பாள் என்பதனை நீ நம்பு. நான் இருந்து செய்யும் எல்லா செயல்களும் உன்னுடைய வாழ்க்கையை உனதாக்கி கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. இத்தனை நாளும் நீ பட்ட சோதனைகள் போதும். இத்தனை நாளும் நீ பட்ட வேதனைகள் போதும். உன்னோடு நான் இருக்கும் இந்த காலங்கள் இனி உனக்கு நிச்சயமாக என்னவென்று ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த காலங்கள் ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு என்னவென்று நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
எல்லாவற்றிற்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்ள நினைக்கின்ற இந்த மனிதர்கள் நிச்சயமாக அதனால் தன் வாழ்க்கையில் என்னவெல்லாம் வேண்டுமோ அதையெல்லாம் நிறைவேற்றி கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த சூழ்நிலைகளை யார் ஒருவர் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்கின்றார்களோ, இந்த சூழ்நிலையை யார் ஒருவர் தன் வாழ்க்கையாக்க முயற்சி செய்கின்றார்களோ அவர்களுக்கு வெற்றி என்பது எப்பொழுதுமே தொடர்கதையாக இருக்கும். அவர்களுக்கு எப்பொழுதும் வெற்றி என்பது இந்த வாழ்க்கையில் மிக அதிகமான உச்சத்தை தொடக்கூடிய நிலையில் இருக்கும். அதே நேரம் எளிதாக அதை அவர்களால் தொட்டுவிடவும் முடியும் என்ற நிலைமைக்கு வந்துவிடும். அதுபோலத்தான் உன்னுடைய வாழ்க்கையிலும் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனிமேல் இந்த வாழ்க்கையில் உனக்கான உச்சத்தை என்னவென்று காண்பித்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கான மாற்றங்களை என்னவென்று எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த தருணம் இந்த தாயின் அன்பு அரவணைப்பும் உனக்கு நிச்சயமாகவும் மன நிறைவோடும் எப்பொழுதும் கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து சொல்லும் எல்லா விஷயங்களும் இந்த வாழ்க்கையை உனதாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அம்மாவின் பாதத்தை தொடுகிறோம் என்று யாரெல்லாம் அதை தவறாக நினைக்கிறார்களோ, யாரெல்லாம் அதை மரியாதை குறைவாக நினைக்கிறார்களோ, அவர்கள் எல்லாம் ஒருபொழுதும் இந்த தாயின் பாதத்தை தொட வேண்டிய அவசியமே கிடையாது. உண்மையான அன்பை புரிந்து பாதத்தை தொட்டால் தானாகவே நமக்குள் தைரியம் பிறக்கும் என்று யார் ஒருவர் நம்புகிறார்களோ அவர்கள் மட்டுமே என்னை நம்பிக்கையோடு வணங்கினால் போதும். அவர்களை நான் இந்த வாழ்க்கையில் உயர்த்துவேன். அந்த பிள்ளைகளுக்கு நிச்சயமாக சந்தோஷத்தை கொடுப்பேன். எவனொருவன் தெய்வத்தின் பாதத்தை பணிகிறானோ அவன் வேறு யார் பாதத்தையும் பணிய வேண்டிய நிலைமை நிச்சயமாக ஏற்படாது. வேறு யார் காலிலும் விழ வேண்டிய ஒரு சூழ்நிலையை நிச்சயமாக இந்த வாழ்க்கை அவர்களுக்கு கொடுக்காது. அதனால் எல்லாவற்றையும் தெரிந்து புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா விஷயங்களையும் உணர்ந்து நடந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் இருக்கும் பொழுது இந்த நேரம் இந்த வாழ்க்கையை உனக்கு சரியாக என்னவென்று எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. அத்தனை விஷயங்களும் உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்து உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. அத்தனை விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இனி எதற்கும் கலங்காமல் இரு. வராகி சொல்வது போல உன்னுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்த நிலைகளில் அடுத்தடுத்த மாற்றங்கள் உருவாகப் போவதை நீ என்னவென்று கட்டாயமாக தெரிந்து கொள்வாய். என்னவென்று என் பிள்ளை நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய். எதையுமே யோசித்து கொண்டிருக்கும் இந்த நேரம் நான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ளும் இந்த தருணம் உனக்கு பேரதிர்ஷ்டத்தை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை தொடரும் இந்த காலங்கள் உனக்கு எல்லாவற்றையும் சரியாக உணர்த்தட்டும். உனக்கு எல்லாவற்றையும் நிறைவாக எடுத்துச் சொல்லி தாயின் அன்பை உனக்கு புரிய வைக்கட்டும். நீ யார் என்பதனை உனக்கு காண்பித்து கொடுக்கட்டும். அது போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.